எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்க வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டம், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துக்கு சற்று அருகில், சேலத்திலிருந்து குமாரபாளையம் போகும்போது சேலத்துக்கு முன்னாலே எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜிலிருந்து உள்ள கட் பண்ணி வந்தோம்னா பல்லக்காபாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பல்லக்காபாளையத்தில் அமைந்துள்ள செங்கமா முனியப்பன் திருக்கோயிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த செங்கமா முனியப்பன் திருக்கோயில் ரொம்ப இந்த பகுதிகளில் 3-4 மாவட்டங்கள் மிக பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த வேண்டியதை நிறைவேற்றி தரும் அற்புதமான முனியப்பன் கோயில் இது. இந்த முனியப்பன் எது வேண்டுதல் வச்சாலும் அது நிறைவேற்றுறாருங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த பல்லக்காபாளையம் செங்கமா முனியப்பன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். முதல்ல நம்ம பார்க்கறது கோயிலோட ராஜகோபுரம். இந்த கோயிலுக்கு 2023ஆம் ஆண்டு 15/12/2023 இப்பதான் சமீபத்துல திருப்பணிகள்லாம் அழகா செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. அதனால கோயில் ரொம்ப நல்லா பக்தர்களுக்கு நல்லா கண்ணை கவரக்கூடிய வண்ணத்துல நல்ல கோபுரத்துக்கெல்லாம் வர்ணம் தீட்டி நல்ல வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த செங்கமா முனியப்பன் கோயிலுடைய வரலாறு, அதனுடைய மகிமைகள், சிறப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் பரம்பரை தர்மகர்த்தா. இந்த கோயிலில் வந்து இப்போ தலைமுறை தலைமுறையா பார்த்துட்டு வர்றது ஒரு குடும்பம். அந்த ட்ரஸ்டி அவரும் இப்போ கோயிலில் தான் இருக்காரு. அவர்கிட்டயும் நம்ம இந்த கோயிலோட சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்க முன்னாடி பாருங்க, பெரிய திரிசூலம் வச்சிருக்காங்க. திரிசூலம் வந்து பராசக்தி பத்ரகாளி அம்மனுடைய ஒரு ஆயுதம். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய, விரட்டக்கூடிய ஒரு திருவருட்சக்தி. இது வந்து தீய சக்திகளை அழிக்கக்கூடிய திருவருட்சக்தி. இங்க நிறைய பேர் வேண்டுதலா எலுமிச்சம்பழம் சொருகி சூறாக வச்சிருக்காங்க. இங்கதான் வந்து ஆடு இதெல்லாம் வந்து அவங்க பலி கொடுக்கறது, செங்கமா முனியப்பன் பலி கொடுக்குற இடம் தான் இது. இப்போ வந்து செங்கமா முனியப்பன் கோயில் முன்னாடி முதல்ல விநாயகர் இருக்காரு. என்ன விசேஷம்னா, அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து வளர்ந்திருக்கு. அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்த ஒரு சிவ பார்வதி அம்சத்தோடு இருக்கக்கூடிய மரத்தின் அடியில விநாயகர் எழுந்தருளிருக்காரு. பக்கத்துல நாகர் இருக்கு. ஸோ இந்த எதை ஒரு தொடங்கினாலும் விநாயகரை வழிபட்டுட்டு தொடங்கணும். ஸோ அந்த வகையில இந்த விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம செங்கமா முனிவனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இப்ப பாருங்க, முன்னாடி முனீஸ்வரர் சிலை, ரெண்டு பிரம்மாண்டமான சிலை. பக்கத்துல எல்லாம் குதிரை சிலை, வேட்டைக்காரன் சிலை, கார், இதெல்லாம் வந்து அவங்க இப்ப வேண்டிக்கிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி வேண்டுதலா பொம்மை செஞ்சு பண்டிகை எப்ப வைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நூற்றுக்கணக்கான பொம்மைகள்லாம் இருந்திருக்கு. இப்போ வந்து இவங்க திருப்பணி செல்லும் போது எல்லாம் அழகுபடுத்தியிருக்காங்க. இது வந்து உள்ள இருக்க செங்கமா முனீஸ்வருடைய சுதை சிற்ப வடிவம். இந்த வண்டியா போறவங்க வாகன பூஜைகள் எல்லாம் இந்த கும்பிட்டுட்டு போவாங்க. அந்த சுதை சிற்பம் தான். இன்னும் கோயிலுக்குள்ளேயும் முனீஸ்வரர் சிற்பங்கள் இருக்கு.
இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, எந்த கோயிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது என்னன்றது உங்களுக்கு தெரியும். இது காலில் போடுற ஒண்ணுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த நம்ம வழக்கமா சொல்ற பேர் இதுக்கு சொல்லக்கூடாது. இது முனீஸ்வரர் வந்து வேட்டைக்கு அல்லது பாதுகாப்புக்கு போகும்போது அவர் காலில் போட்டுக்கிறதுக்காக இது பேர் சமாளின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் காலில் போட்டுக்கிறதுக்காக அவர் வேண்டுதல் நிறைவேறினவங்க நேர்த்திக்கடனா இந்த மாதிரி வந்து இந்த செருப்பு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய, அப்படி சொல்லக்கூடாது, சமாளிங்கிறத வந்து இவ்வளவு செஞ்சு வச்சு அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. இந்த சவுக்கும் கூட வச்சிடுறாங்க. இந்த சவுக்கு இந்த இதை அணிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து வலம் வர்றதாக நம்பிக்கை. அந்த மாதிரி வேண்டிட்டு வச்சது தான் இது. இது வேற எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு. சேலத்துல எப்படி வெண்ணங்குடி முனியப்பன் கோயில்ல பூஜை போடுறாங்களோ, இவங்க புது வண்டி புதுசா எஃப்சி ஆகி வந்தா இந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் புதுசா வண்டிக்கு பூஜை போட்டு இது பண்றது ஒரு வழக்கம். இந்த மாதிரி நிறைய வண்டிகள் பூஜை போடுறாங்க. இப்போ இந்த லாரி பூஜை போட்டிருக்காங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க கிட்ட இந்த கோயிலோட சிறப்புகளை காப்போம். சார், செங்கமா முனியப்பன் சிறப்பு என்ன, அது கொஞ்சம் சொல்லுங்க. நாங்க வெளியூர்காரங்க.
எந்த ஒரு இது வேண்டுனாலும் கரெக்டாக நடக்கும். நம்ம எதை மனசுல நினைச்சு வேண்டுமோ அது எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். அது மாதிரி
வேண்டுதல் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேற்றினா அந்த மாதிரி இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறது நல்லபடியாக நடந்ததுன்னா அது மாதிரி ஒரு கிடா வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டது தான்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நம்பிக்கை எதை வேணா வேண்டலாம், வேணா நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கிராம கலாச்சார வழக்கப்படி கிராமிய மரபுப்படி அவங்க பலி கொடுத்து வாகன பூஜையெல்லாம் போட்டு நிறைவேற்றுறாங்க. இப்ப கோயில் உள்ள ராஜகோபுரம் உள்ள நுழைஞ்ச உடனே இந்த செங்கமா முனியப்பனோட ஓவியத்தை வர்ணமா தத்ரூபமா தீட்டியிருக்காங்க. இந்த ஓவியமே வந்து நமக்கு வந்து ஒரு மெய் சிலுக்க வைக்கிற மாதிரி ஒரு ஓவியம். இப்ப என் கூட இருக்கவர் தான் இந்த செங்கமா முனியப்பன் கோயிலோட ட்ரஸ்டி, அதாவது தர்மகர்த்தான்னு சொல்லுவாங்க. பரம்பரை பரம்பரையா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இவங்க தாத்தா முப்பாட்டனார் காலத்துல இருந்து இவங்க தான் கோயில்ல நிர்வாகம் பண்றாங்க. அண்ணன் பேர் வந்து ஜம்புலிங்கம். இங்க வரக்கூடிய பக்தர்கள் வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கெல்லாம் இவர் வந்து நல்ல சாமி தரிசனம் பண்ண வச்சு அவங்கள நல்லபடியா வாழ்த்தி அவங்கள சந்தோஷமா அவங்க வேண்டுதல் நிறைவேற நம்பிக்கையூட்டி நல்லா கவனிச்சு அந்த பக்தியோட அந்த முனியப்பனுக்கு நமக்காக வேண்டிக்கிறாரு. நல்ல ஒரு இறை தொண்டு புரிஞ்சு இந்த கோயிலை திருப்பணிகள் முடிஞ்சு 2003 கல்வெட்டு இருக்கு, சிறப்பா பண்ணிருக்காங்க வசதியோட. இந்த பக்கம் பின்னாடி பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பத்ரகாளி அம்மனுடைய சிற்பம் அதுவும் வச்சிருக்காங்க. தீய சக்திகளை அழிக்கக்கூடிய பத்ரகாளி அம்மனோட உருவம்.
தீய சக்தி அழிக்கக்கூடிய 8 கை கொண்ட பத்திரகாளி அம்மன்.
பாருங்க, தீய 8 கை கொண்ட பத்ரகாளி அம்மன். நமக்கு இந்த திருஷ்டி செய்வினை இது எல்லாமே இதாயிரும்.
அது எல்லாமே தடுத்து நல்ல முறையில் வர பக்தர்களுக்கு காட்சி அளித்து அவங்களுடைய குடும்ப சீரஞ்சிருப்பாக வாழ்றதுக்கு வழிவகுக்கும்.
ரைட். இப்போ வந்து செங்கமா முனியப்பன் கோயில் உருவான வரலாறை பத்தி ஒரு அந்த உருவான வரலாறையே ஒரு காட்சிப்படுத்தி சிற்பமா அது ஒரு இது என்ன பொம்மை வடிவத்துல கலர் சிற்பமா காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. அங்க பார்த்துக்கும் போது அந்த கோயில வரலாறு அண்ணன் கூறுவார், நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
உள்ளதான் செங்கமா முனியப்பன் மூலவர் முனீஸ்வரருடைய மூலஸ்தானம் தான். இதெல்லாம் பிரகாரத்தெல்லாம் பாத்தீங்க. உள்ளதான் மூலவர் முனீஸ்வரர் இருக்காரு. பக்தர்கள் தொடர்ந்து வந்து வழிபட்ட வண்ணம் இருக்கிறாங்க. இப்ப செங்கமா முனியப்பனோட கோயில் உள்ளார வந்துட்டோம். மூலஸ்தானத்துக்கு பக்கத்துல இது என்ன பாத்தீங்கன்னா ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி, ஒரு இடையறத மாட்டு மேய்க்கிற ஒருத்தர், உள்ள ஒரு லிங்கம், ஒரு பாம்பு புத்தி, இதெல்லாம் ஒரு காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து கண்ணில் என்ன, இது என்ன, எதுக்காக இந்த சிலை அப்படிங்கிறத, இந்த கோயில் எப்படி உருவாச்சு, எந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தர்மகர்த்தா ட்ரஸ்டி மரியாதைக்குரிய அண்ணன் ஜம்புலிங்கம் அவர்கள் வந்து பார்ப்போம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம். கேள்விப்பட்டு இந்த முனியப்பனை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டு இன்னைக்கு தரிசனம் ரொம்ப அருமையா பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
சரி சரி,
இப்ப இந்த காட்சி, இந்த கோயில் வரலாறை பத்தி சொன்னீங்கன்னா வீடியோ பாக்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஓகே, சொல்கிறேங்க. இதனுடைய அமைப்பு எப்படி அப்படின்னாக்குங்க, இந்த அமைப்பு வந்து தான் கோயிலினுடைய அந்த காலத்தில் கோயில் உருவாகிறதுக்கான தோற்றம். அந்த காலத்தில் எப்படி கோயில் உருவாகுச்சுங்கிறத அதனுடைய தோற்றத்தை எடுத்து இந்த இடத்துல வச்சு கட்டியிருக்கிறோம். இது எப்படின்னாக்கா அந்த காலத்தில் இங்கே இந்த இப்போ இருக்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. வெறும் கல் கட்டு, முள், காடு, புல்லு புல்லு தர இதுதான் இருக்கும்.
வெறும் அப்படியே உள்ளு தரமட்டமா எல்லாம் வெறும் முள் செடிகளா கிடந்தது.
புல்லு தரமட்டமாக தான் இருக்குது. யார் வேணாலும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க அது மாதிரி. அப்புறம் வந்து டெய்லி ஒரு இந்த வந்து வேட்டு கவுண்டருக்கு உரிமையானதுங்க.
வேட்டுவ கவுண்டருக்கு உரிமையானது
வேட்டு கவுண்டர் இவர் தாங்க இந்த சிலையில் இருக்கிறவர் தான் அந்த காலத்து பெரியவர் வேட்டு கவுண்டர்.
அந்த காலத்து. ஆமா, வேட்டு கவுண்டர்
வேட்டு கவுண்டர் இவர் இவருமே மாடு ஓட்டிகிட்டு வர்றாரு. ஒவ்வொரு தடவையும் மாடு ஓட்டிகிட்டு வரும்போது அந்த மாடு அப்படியே பிள்ளை மேய்ஞ்சி சுற்றிட்டே வந்துக்குது. அந்த மூலையில் வந்து நின்றுக்குங்க.
அந்த மூலையில.
அந்த மூலையில் வந்து நிறைய
ஒரு அந்த காலத்துல எந்த இடத்துல நின்னதோ அதே இடத்துல கோயில் இருக்கு. இந்த இடத்துல தான் மாடு வந்து பால் சொரிஞ்சது
அந்த இடத்துல தான் பால் சுரந்து. அப்புறம் அங்கே போய் நின்றுக்கிட்டு மாடு வந்து தானாக மடியில் பால் அப்படியே சுரக்குங்க. அந்த புல்லுக்குள்ளே சங்கு முள்ளுக்குள்ளே சுரந்துக்கிட்டே இருக்கு.
தானா.
அவர் பெரியவர் கவனிக்கிறது இல்லை. இப்படியே இருந்து ஒவ்வொரு நாளும் அப்புறம் வீட்டில் போய் பால் பீச்சுன்னா பால் வந்து கம்மியாக இருக்கிறது. அப்போ தான் ஒரு நாள் என்னடா தேனை இப்படியே இருக்குது, பால் கம்மியாக இருக்குன்னு சொல்லி மாட்டை கொண்டாந்து விட்டுட்டு ஒரு இடத்துல ஓரமாக இதே மாதிரி தடி ஊனிட்டு நின்றுக்கிட்டு அப்படியே கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. மாடு அதே மாதிரி சுற்றிக்கிட்டே வந்து அதே இடத்துக்கு போயிடுச்சு. அதே இடத்துக்கு போய் அது மாட்டுக்கு அது மாடு மடியில்
யாரும் பால் கறக்காம தானா பால் சொரிஞ்சிருக்கு,
தானே பால் அதே கறந்து அந்த சிவலிங்கத்துக்கு போய், இந்த சிவலிங்கம் அவதாரம்னா செங்கமா முனியப்பன் ஈஸ்வர அவதாரம் தான் இந்த செங்கமா முனியப்பன்
புழுந்திருக்கு. செங்கமா முனியப்பன் வந்து சிவனின் அம்சம், ஈஸ்வரன் அவதாரம் என்பது குறிப்பிடணும்.
அவதாரம் ஈஸ்வரன். இங்கே வந்து அது காவல் தெய்வமாக காட்சி அளிச்சிட்டு இருக்குது.
காவல் தெய்வம்
அப்புறம் வந்து ஏன்னா இப்படியே இருக்குன்னு பார்க்கும்போது தான் மாட்டு மடியிலேருந்து பால் அது மாட்டுக்கு ஊற்றிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் மாட்டை பிடிச்சி கட்டிவிட்டு ஊருக்குள்ள இருக்கிற எங்கள் மாதிரி எங்கள் ஆளுங்க எங்கள் பாட்டம் அந்த காலத்தில் இருக்கிற பாட்டன், பெரிய பாட்டன், சின்ன பாட்டன், முப்பாட்டன் எல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற கவுண்டமார்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, பால் போய் அங்கே தினம் பால் கறக்குது, நம்ம என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லி அந்த முள்ளையெல்லாம் போய் அகட்டிட்டு பார்க்கும்போது அந்த லிங்கம் ஒன்று இந்த மாதிரி லிங்கம் வந்து அங்கே இருக்குது.
அந்த லிங்கம் தான் இது. அந்த பசுமாடு தானா போய் பால் சொல்லி ஏன்டா பார்க்கும்போது உள்ள கிடைச்ச அந்த சும்மா அதுதான் இப்ப வச்சிருக்காங்க.
பால் கறக்கிற இடத்துல அந்த லிங்கம், இங்கே லிங்கம் அதனுடைய தோட்டம் தான் இங்கே அப்படியே அமைச்சு வச்சிருக்குது. அப்புறம் வந்து அந்த லிங்கத்தை தான் எடுத்து அது சங்கமுழுக்குள்ள இருந்ததுனால செங்கமா முனியப்பன் பேர் வச்சிருக்காங்க.
லிங்கம் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்க?
எப்படின்னாக்கா அது லிங்கம் வந்து லிங்கம் ஈஸ்வரனுடைய அவதாரம் இந்த பக்கத்துக்கு காட்சி அளிக்கக்கூடியதுனால அதில் செங்கமா முனியப்பன் சங்கமுழுக்குள்ள சங்கமா முனியப்பன் அப்படின்னு வச்சாங்க. சங்கமா முனியப்பங்கிறத நாளடைவில் செங்கமா முனியப்பன் அப்படின்னு செங்கமா முனியப்பன் மாறிடுச்சு.
சங்கமா முனியப்பன்றது
இந்த கோயில் உருவாகிறதுக்கு தோற்றம் இது, இதனுடைய தோற்றம் தாங்க.
இதுதான். கோயில் எப்படி உருவானது தோற்றம் தான் இங்க ஒரு
இந்த பஸ்ஸு போய் பால் கொடுக்கும், பெரியவர் பார்த்து கண்டுபிடிச்சி அதுல இருந்து எடுத்து கட்டித்தாங்க. சின்னதாக ஒரு கல் கட்டாட்ட கட்டி அதுக்குள்ளே வச்சு இந்த கோயில் பண்ணிட்டு இருந்து நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் பப்ளிக் ஆவா ஆவா சாமியினுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்க கிடைக்க அப்படியே பெருசாகிட்டே வந்து இந்த அளவுக்கு வந்து கோயில் கட்டி இன்னைக்கு இவ்வளோ பெரிய அளவில் இந்த கோயில் ஆகியிருக்குது. இந்த கோயில் எது வந்து நடந்து எது கேட்டாலும் எதை வேண்டுனாலும் அது அப்படியே நடக்குது.
என்ன மாதிரி வேண்டுதல்?
என்ன வேண்டுதல்னா இப்போ கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு 20 வருஷம் 25 வருஷம் ஆகி போயிடுது. அவங்க என்னமோ ஏதோ ஆகலை அப்படின்னு சொல்லி சரி நம்ம செங்கமாமுனி கோயிலுக்கு போய் போய் வேண்டி ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு வந்து வேண்டுனாங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கெடு வச்சு செய்வாங்க. அந்த டைமுக்குள்ளே கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆயிடுச்சு சில பேர்த்துக்கு குழந்தை கிடைக்காதுங்க. அது குழந்தை கிடைக்கலன்னு சொல்லி வந்து வேண்டுவாங்க. அந்த குழந்தை ஒரு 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 வருஷத்துக்குள்ளே குழந்தை கிடைக்கும். தொழில் ரொம்ப நஞ்சு போயிருங்க. எந்த தொழிலுமே எதுன்னு ஒட்ட மாட்டேங்குது, எதை செஞ்சாலும் இப்படியே தான் இருக்குது சாமி, எங்களுக்கு வந்து தொழில் வந்து நல்லபடியாக நடக்கணும். தொழில் நல்லபடியாக நடந்தால் உங்களுக்கு ஏதாவது கட்சி கடன் செய்கிறேன், கடை வெட்டுறேன், பொங்க வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், இந்த மாதிரிலாம் வேண்டுவாங்க. அது அவங்க வேண்டுதலுக்குள்ளே அந்த 6 மாதம் ஒரு வருஷம்குள்ளே அந்த தொழில் நல்லாகி ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுவாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் ஆன உடனே அவங்க அந்த சாமியை மறக்காமல் வருஷம் வருஷம் கோயிலுக்கு வந்து கிடா வெட்டி பொங்கல் வச்சு சிறப்பாக செய்வாங்க. அப்படி இல்லைனாலும் பண்டிகைக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போ லாரி வாங்குறாங்கன்னு வைங்க, லாரி சரியாக ஓடல, அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்கு வந்து வேண்டுதல் இருக்கும். வேண்டுதல் வச்சு லாரி மாதிரி ஒரு பொம்மை பண்ணி வைக்கணும். இந்த மலையில இருக்குதுங்க அந்த பக்கம்.
அதான்
அது மாதிரி செய்வாங்க. அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது, அது மாதிரி செய்வாங்க.
அந்த பக்கம் இருக்கு.
அதே மாதிரி பசங்களுக்கு அப்படியே தான், சரியா படிப்பு வரல, கல்வி வரல, என் பையன் இந்த மாதிரி இருக்கணும், இப்படி போகணும், இப்படி படிக்கணும், இப்படி இங்கே வேண்டும்னா அதுவும் நடக்குது. அதாவது என்ன நம்ம வேண்டி என்ன கேட்கறோமோ கேட்கறத அப்படியே செய்யக்கூடிய இந்த தெய்வமா இந்த பகுதியில் காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. காவல் தெய்வமா காட்சி அளிச்சு ஈஸ்வரனுடைய அவதாரம் செங்கமாமுனியப்பனாக காட்சி அளிச்சு எல்லா பக்தர்களுக்கும் எல்லா நன்மைகளையும் எல்லா காரியங்களையும் செஞ்சு கொடுக்காரு.
மூணு
அதனாலதான் இது இந்த அளவுக்கு அருள், எல்லா பக்தனுடைய அருள் வந்து கிடைக்கிது.
கிடைக்குது. ரொம்ப நன்றி.
அருள் கிடைக்கிறதுனால அவங்க அவங்களுக்கு நல்ல காரியம் நடக்குது. நடக்கிறதுனால வந்து சிறப்பாக எல்லாமே செய்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலினுடைய பரம்பரை எங்கள் தரும கருத்தை எங்கள் பாட்டன் காலத்துலேருந்தே இது இருக்குதுங்க.
தர்மகர்த்தா.
வரிசையாக வரும். எங்கள் பாட்டன், எங்கள் அப்பா, எங்கள் ஐயா, எங்கள் அண்ணன், அப்படி இப்போ நான் இருக்கிறேங்க. இந்த மாதிரி வரிசையாக வாழையடி வாழை இது வருங்க. இந்த கோயிலுக்கு வந்துங்க ஜாதி அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது.
நன்றிங்க, நன்றிங்க. இதே கிடையாது, எல்லாம் இந்த கொங்கு மண்டலத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த முனியப்பன்.
எல்லா ஜாதிக்காரரும் வரலாம்.
இந்த கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூரு, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வராங்க பக்தர்கள்.
ஆமாம்,
இப்ப பார்க்கலாம்.
எல்லாமே எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. ஆனால் எல்லா ஜாதிக்காரரும் வரலாம், பங்கு வைக்கலாம், கடை வெட்டலாம், நிமித்தி பண்ணலாம், அரிசி எல்லாமே வரலாம், போகலாம். எதுக்கு இது கிடையாது, தடை கிடையாது.
ஒரு சமத்துவ சாமி கடவுள் மாதிரி இருக்கலாம்.
சமத்துவ மாதிரி எந்த தேவதோட அம்சம் முனீஸ்வரனாக காட்சியளிக்காரு.
சிவனோட அம்சமா தான் முனீஸ்வரர் இருக்காரு.
இருக்கிற முனியெல்லாம் இதனுடைய அவதாரம் தாங்க.
இந்த முனியெல்லாம் இதெல்லாம் அவரோட அவதாரங்கள்.
செங்காமணியப்பனுடைய அவதாரம் எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் 22, 23, அதாவது ஜனவரி முதல் பிறந்தோடனே முதல் வாரத்தில் வெள்ளி சனி ஞாயிறு இந்த முதல் வாரத்தில் இந்த பண்டிகை நடக்குங்க.
சரி.
இந்த பண்டிகைக்கு வந்துங்க வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை கிராமத்துக்காரர் எல்லாம் சேர்ந்து வந்து கிராம பொது அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் ஆராதனை நைட்டு 10, 12, 1 மணி ஆயிரம் எல்லாத்துக்கும் பிரசாதம் வழங்கி அனுப்பிச்சு அதுலேருந்து பண்டிகை ஆரம்பமாயிரு. பண்டிகை ஆறின உடனே இந்த கோயிலுக்கு வந்து அவங்க அவங்க கச்சக்கடை செய்கிறவங்க 6 ஊர்லேருந்து சாமி வருங்க.
ம் ம்
6 ஊர்லேருந்து வெள்ளி சிலை வந்து சப்பாரத்தில் வச்சு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பெருமோசம் முடிஞ்ச உடனே வெள்ளிக்கிழமை சப்பாரம் ஜோடிச்சு அங்கே காவேரி ஆற்றுக்கு தீர்த்தத்துக்கு போவாங்க. காவேரியில் போய் எல்லா அது 6 ஊருக்காரரும் போய் தீர்த்தம் கொண்டுகிட்டு வந்தது மறுபடியும் அந்தந்த ஊருக்கு போயிருங்க.
போயிரு.
அங்கிருந்து ரதம் ஜோடிச்சு பூ அலங்காரம் சீரியல் செட்டு போட்டு ஐயாண்டி மேளம் பாட்டு கச்சேரி வான வேடிக்கையோட வெடிக்கால் அந்த நைட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு அப்படியே வெடிக்கால் வரும்போது சனிக்கிழமை காலையில் 6 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துக்கு அந்த 6 ஊர்லேருந்து வர சாமி எல்லாம் அப்படியே வரிசையாக இங்கே வந்து சேர்ந்து தாங்க ஒன்றா சேர்ந்து வந்து 6 மணிக்கு ஒவ்வொரு சாமியே வந்துங்க குடிக்கு வந்துக்கு. அதில் வந்து ஆக்கியாண்டம்பாளையம், மலைப்பாளையம், கிணத்துப்பாளையம், போதினானூர், ஆக்கியாண்டம்மன் காலனி, பல்லொட்டி காலனி, இந்த 6 ஊர் சாமி வரிசையாக ரெகுலராக வந்துட்டு இருக்குங்க.
சரிங்க சார், நல்லா விரிவா சொன்னீங்க.
அது வந்து 24 மணி நேரம் உள்ளே இருக்குங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில் 6 மணிக்கு உள்ளே வந்துச்சுன்னா, ஆமாம், இந்த நாய் ஒரே இடத்துல சங்கம் அடிக்கிறாங்க.
பண்டிகை அப்ப சனிக்கிழமை காலை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 6 முனியப்பன் ஒரே இடத்துல சங்கமிக்கிறாங்க. தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு.
மக்களுக்கு எல்லா சாமி காட்சி அளிக்கும். அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு இதே மாதிரி பெரும்பூசைன்னு ஒன்று இருக்குங்க. எல்லா ஊருக்காரர் வந்து கோயிலை சுற்றி பெரும்பூசை பண்ணி தீர்த்து வலிச்சு அப்புறம் அந்தந்த ஊருக்காரருக்கு அந்தந்த சாமி எடுத்து கொடுத்துருவோம். அது எடுத்துக்கிட்டு போனோன்னு அங்கங்கே அப்புறம் அது கடை வெட்டுறது வெட்டுறது எல்லாமே நடக்கும்.
இல்லை இந்த ஏரியாவில் இருக்க 6 சின்ன, இப்ப நம்ம சேலத்துல எப்படி பெரிய மாரியம்மன் சின்ன மாரியம்மன் சொல்ற மாதிரி இது பெரிய முனியப்பன், சுற்றிலும் இருக்க ஒரு சின்ன முனியப்பன் மாதிரி 6 முனியப்பன் வந்து பண்டிகைப்ப ஒரு நாள் சனியில இருந்து ஞாயிறு வரைக்கும் சங்கமம் ஆயிரம் 6 முனியப்பனை தரிசித்து பாக்கியம் கிடைக்கும். அங்க மேல பாருங்க ஒரு வேல் ஒண்ணு தெரியுது, செங்கவேல்.
செங்கவேல்
மேல பாருங்க ஒரு வேல் தெரியுது, செங்கவேல். இது ஆரம்ப காலத்துல ஒரு வேப்ப மரத்தை துருத்திக்கிட்டு வளர்ந்த செங்கவேலு.
பெரிய மரமே இருந்து பெரிய மரம் வேப்ப மரம்
இந்த செங்கவேலை கட்டடம் கட்டும்போது அகற்றாம இவங்க வந்து வேல் அதே இடத்துல இருக்க மாதிரி மூலஸ்தானத்துக்கு கீழே வரும்.
அப்படியே
அது அந்த வேல் அமைப்பு வேல் அப்படியே அதே இடத்துல வச்சு
அதே இடத்துல வேலை இருக்கிற மாதிரி வச்சு மரத்தை வெட்டிட்டு தான் அந்த கட்டடம் கட்டினது.
அந்த வேலை அகற்றாம மேல இருந்து அப்படியே கட்டணம் கட்டியிருக்காங்க.
ஒரு அது இல்லாமங்க இந்த குடும்பத்துல சில பேர்த்துக்கு சேராது, புருஷன் பொண்டாட்டி சேர மாட்டாங்க, சண்டை வந்துரு. அது வந்து வேண்டிட்டு போனாலும் நடக்கும்.
பிரிந்த கருத்து வேறுபாடால பிரிஞ்ச தம்பதிகள் வந்து கொண்டாங்கன்னா அவங்க மனமுற்றி அவங்க வந்து இந்த விவாகரத்து இதெல்லாம் போகாம நல்லபடியா வாழ்க்கை கொடுப்பாரு.
பிரிஞ்சது போக நல்லபடியாக நடக்கும். கோர்ட்டு கேஸு ரொம்ப நாளாக இழுத்திட்டு கிடக்கிறதெல்லாம் வந்து வேண்டுனாங்கன்னா அவங்க வேலைக்கு ஜெயிச்சு கொடுத்துருவாரு. அப்புறம் சாராயம், கள்ளு சாராயம் குடிப்பாங்க. குடும்பத்தில் பல பிரச்சனை நடக்குங்க. அவைய வந்து வேண்டி எனக்கு இந்த மாதிரி புத்தி கொடுப்பா, நல்ல புத்தி கொடு, தன்னால என் குடும்பம் கெட்டு போச்சு, தண்ணி போட்டு இனிமேல் நான் தண்ணி போடாத இருக்கிறதுக்கு எனக்கு உன்னுடைய அருள் வேணும்னு சொல்லி கயிறு கட்டுவாங்க.
வேண்டிக்கிறோம்.
இங்கே வந்து கவர் கட்டுவாங்க. கவர் கட்டுனா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. ஆனால் அந்த கவரை கட்டிக்கிட்டு அவங்க குடிக்கக்கூடாது.
அதான் நல்லா விரிவா சொன்னாரு. இதுக்கு மேலே நீங்க விவரம் கேட்க வேண்டியதில்லை. வாழ்க்கையில ஏதோ கஷ்டம்னு நினைக்கிறவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து உடனடியாக செங்கமா முனியப்பன்ட்ட வந்து மனதார பிரார்த்திக்கோங்க.
ஏமா எல்லாமே நடக்கும். வந்து மனதார பிரார்த்தனை பண்ண எல்லா காரியம் நடக்கும்.
அண்ணா ஜம்புலிங்கம் இந்த கோயில் தர்மகர்த்தா உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாரு. வந்து நல்லா குறைகளை தீர்ந்து அவர் அருளார் நல்வாழ்வு வாழுங்கள்.
எல்லாம்
இப்ப நீங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது தான் செங்கமா முனீஸ்வரர் மூலவர்.
மூலவர்.
கண்கொள்ளா காட்சி. ரொம்ப வேண்டியதை எந்த பிரச்சனைனாலும் இல்ல கல்யாணம், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, வியாபாரத்துல தொழில் வியாபாரத்துல பின்னடைவு, எது உங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டம்னாலும் எந்த இது இந்த இனத்தை சேர்ந்தவங்க தான், இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இல்லை, யாரு வேணா வரலாம்.
தொழில், மில்லு, பஸ்ஸு, லாரி ஓனர் எல்லாம் கிடையாது. யாரும்
வேண்டுதல் வச்சா நிறைவேற்றி கொடுப்பாரு. அதை நன்றி சொல்றதுக்கு தான் வர்ற மாதிரி இருக்கும். அவருடைய மூல ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாமே.
இதனுடைய அவதாரம் தாங்க வெளியில் இருக்கிற எல்லா குனிப்பு. நல்லா குமிஞ்சுக்க, நல்லா குமிஞ்சு, நல்லா நல்லா கிட்ட சாமிக்கு பக்கமா நல்லா கீழ் சாமிக்கு
சிவனின் அம்சமாக முனிஸ்.
சிவனின் அம்சம் தாங்க.
ஆமா,
சிவனின் அம்சமாக செங்கமா முனியப்பனாக காட்சி அளிக்கிறார். காவல் தெய்வமாக இங்க செங்கமா முனியப்பனாக இருந்து காட்சி அளிக்கிறார்.
நீங்க அப்படியே கொஞ்சம் வச்சு விடுங்க எனக்கு உங்க அறங்காவலர் உங்க கையால்.
தெற்க சுமங்கலின்னு எந்த வாழ்நாள் எந்த செயலை செஞ்சாலும்
இந்த வேல் பாருங்க, இதுதான் மேல முந்திக்கும் பாலம். இந்த செங்கவேல் இந்த வேலோட பேரு. இதோடைய மேல் பகுதி தான் முந்தி வீடியோல பாத்தீங்க. இது பல நூறு ஆண்டுகள் பழமையான வேல் இது.
மரம் பெரிய
இந்த இடத்துல வேப்ப மரத்துக்கிட்ட இந்த வேல் இருந்தது. இது எடுக்காம கட்டடத்தை கட்டியிருக்காங்க.
அப்படியே வச்சு கட்டி
செங்கமா முனியப்பன்கிட்ட வந்து ஒரு கயிறு வச்சு கும்பிட்டு கையில கட்டிக்கிறாங்க. குழந்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு. எப்பவும் அவர் நம்ம கூடயே அந்த முனியப்பனோட அருள் நம்ம கூட நின்று நம்மளை நல்லபடியா வழி நடத்தி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடத்தி நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கயிறு சாமி பார்த்து வச்சு கட்டிக்கிறாங்க. அத நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்ம பலத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும்.
அது இல்லாம ஆடு மாடு உடம்பு சரியில்லைன்னாக்க வேண்டிக்குவாங்க.
ஆட்டுக்கு வந்து ஆடு மாதிரியே நான் பண்டிகைக்கு உருவம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த ஆடு எவ்வளோ இருந்தாலும் நல்லாயிரும். அந்த பண்டிகை அன்னைக்கு செய்வாங்க. அதே மாதிரி மாடு, எருமை, வீட்டில் இருக்கக்கூடிய நாய் எல்லாம் எந்த இதாக இருந்தாலும் வேண்டுனா வேண்டுன மாதிரி நடக்கும். அது உண்டான இது அவங்க செஞ்சிருவாங்க.
மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கால்நடைகள், விவசாயத்துக்கு இருக்கிற கால்நடைகளும் நலமா வாழணுங்கிறது தான் இந்த கோயிலுடைய வாழ வைக்கிறது தான் இந்த முனீஸ்வரரோட சிறப்பு. மனிதர்கள் மட்டுமல்ல, வாயில்லா ஜீவன்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு முனிய தெய்வம், கண் கண்ட தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம்,
இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய குலதெய்வம் மாதிரி.
பெரிய தெய்வம். ஜனவரி மாதம் திருவிழா நடக்கும்போது செய்தித்தாள்ல வரும் செய்தி, அப்பொழுது அவசியம் எல்லாரும் வந்து இதை கலந்துக்குங்க. இவர் எல்லாரையும் அழைக்கிறார் நம்ம ஜம்புலிங்க மன்னன். இந்த எல்லாரும் வந்து தரிசித்து நல்வாழ்வு வாழணும்னு அன்போட கேட்டுக்கிறார். இந்த வீடியோ பாக்குறவர். நம்ம செங்கமா முனியப்பன் திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த கல்வெட்டெல்லாம் பாக்குறீங்க. கல்வெட்டு பாருங்க. நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தான் நிறைய கோயில்கள் குடமுழுக்கு பண்ணிட்டு வராங்க. PK Sekarbabu மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர் வழிகாட்டுதலோட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் எல்லாருடைய பெயரும் பொறிக்கப்பட்டு இந்த கல்வெட்டு, இந்த கும்பாபிஷேகம் வந்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. இப்ப நான் கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளவு பேர் நான் வந்திருப்பாங்க, கூட்டம்லாம் எப்படி இருந்தது அங்க பார்த்து சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட கும்பாபிஷேகத்துக்கு கிட்டத்தட்ட 70-80,000 பேர் வந்திருக்காங்க.
70-80,000 பேர்.
பேர். ஆமாம். சாப்பாடு அன்னதானம் சிறப்பாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், நைட் வரைக்கும் வரைகளுக்கு யாருக்கும் இல்லைங்காத நிற்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்காத அளவுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாத்துக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு
நல்லா சிறப்பா. நன்றி நன்றி. பெரிய சிலை இந்த மாதிரி இங்க இருக்கிற ஒரு 6 பெரிய முனீஸ்வரர் இருக்காங்க. எல்லாமே செங்கமா முனீஸ்வரர் தான். அதுக்கு சுயம்புவாருக்கெல்லாம் பூஜை பண்றாங்க. இது பாருங்க, இது வந்து கருப்பண்ணசாமி, பக்கத்துல சப்த கன்னிகை. கருப்பண்ணசாமி சப்த கன்னிகை வந்து கந்திஷ்டி யாராவது ஒரு செய்வனை பண்றது, இந்த மாதிரி எல்லாம் எதிர்பாராம இருக்கிற சாமி தான் வந்து காத்து கருப்பு ஆன்றது இப்படிதான் சொல்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இதெல்லாம் தீய சக்திகள் எல்லாம் விரட்டி மனசு தெளிவு திருஷ்டி போகக்கூடியது சப்த கன்னிகை கருப்பண்ணசாமி. இது இங்க சிறப்பு செங்கமா முனியப்பன் கோயில்ல. முனீஸ்வரருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறதுக்காக முன்னாடி இருக்க ஊஞ்சல் இது. இந்த ஊஞ்சல் இது வந்து ஒரு சிறப்பு. ஊஞ்சல் உற்சவத்துல கோயில்ல எந்த இடத்துல எங்க நின்று இந்த கோயிலுக்குள்ள காலடி வச்சுக்கிட்டு நமக்கு என்ன கஷ்டம் வேண்டிட்டோமோ அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க சொன்னீங்கன்னா அதுக்குள்ள அந்த கஷ்டம் தீர்ந்துருக்குங்கிறது அவர் அறங்காவலர் தர்மகர்த்தாவிலேருந்து இங்க வர மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கோயிலை வந்து அவசியம் எல்லாரும் பார்த்து தரிசிக்கணும். செங்கமா முனியப்பன் திருக்கோயில் குமாரபாளையம் நாமக்கல் மாவட்ட பக்கத்துல இருக்கு. ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு முனியப்பன் கோயில். அனைவரும் வந்து தரிசிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.